அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலியூஷனுடைய பதினெட்டாவது பாகம் பார்க்கலாம். Delusion that something dreadful happened. தனக்கு அச்சமூட்டுகின்ற ஏதோ ஒன்று நடந்ததை போன்ற ஒரு எண்ணம். இதற்கு மெடோரினம் ஒற்றை மருந்து. Delusion that he will never be happy in his own house. தன்னால் தன்னுடைய சொந்த வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கவே முடியாது என்கின்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம் ஒற்றை மருந்து. நம்மகிட்ட வர்ற பேஷண்ட்டு நம்ம கேஸ் டேக்கிங் அப்போ ரொம்ப எளிமையாக இந்த விஷயத்தை சொல்லிட்டு போவாங்க. சார், என் வீட்டில் நிம்மதின்றதுக்கு இடமே கிடையாது சார். என் வீட்டுக்கும் நிம்மதிக்கும் ரொம்ப தூரம். வீட்டுக்கு போனாலே வந்து எனக்கு நிம்மதின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம் ஒற்றை மருந்து. Delusion that everything hard while lying or sitting. உட்கார்ந்திருக்கும் போதோ அல்லது படுத்திருக்கும் போதோ எல்லாமே மிக கடினமாக தோன்றுதல், தோற்றமளித்தல். அதற்கு லைக்கோபோடியமும் பெட்ரோலியமும் இரண்டே இரண்டு மருந்துகள். டெலியூஷன். அடுத்த rubric delusion he is Harlequin. Harlequin அப்படின்றதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபாரின் கண்ட்ரீஸில் சில ஊமை நாடகங்கள் நடத்துவாங்க. அதில் இந்த கேளிக்கைக்குரிய நடிகர்கள் நடிப்பாங்க. அது மாதிரி தான் வந்து ஒரு கேலி நடிகர் போன்ற எண்ணம் ஏற்படுதல். இதற்கு ஹயாஸ்கியாமஸ் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion he is hated by others. இதுக்கு ரெண்டே ரெண்டு மருந்து, லாக்கசிஸ் சானிகுலா. சார், என்னை பார்த்தா யாருக்குமே பிடிக்காது சார், என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேஷண்ட் சொல்லுவாங்க. Delusion he is hated by others. இதுக்கு லாக்கசிஸும் சானிகுலாவும் இரண்டே இரண்டு மருந்துகள். மிகச்சரியாக பார்த்து கொடுத்தீங்கன்னா, நான் எனக்கு வந்து லாக்கசிஸ் வந்து ரொம்ப அடிக்கடி இந்த ரூப்ரிக்கில் வந்திருக்கு. உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி பேஷண்ட் ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போவாங்க. இந்த ரூப்ரிக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து delusion cold breeze blows on head. ஒரு குளிர்ந்த அப்படியே தென்றல் வந்து அவங்க முகத்தில் அப்படியே பட்டுட்டு போகிற மாதிரி அப்படி ஒரு எண்ணம். இதற்கு பெட்ரோலியம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion monsters on distant wall of room. ஒரு பயங்கரமான அச்சமூட்டக்கூடிய ஒரு உருவங்களோ அல்லது விஷயங்களோ அவர்களுடைய அறையின் தூரமான சுவற்றில் தெரிவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு இரண்டே இரண்டு மருந்து, ஆரமெட்டாலிக்கம், கேனபிஸ் இண்டிகா. சரிங்களா? Right. Delusion he is ruined his health. தன்னுடைய ஆரோக்கியத்தை பாழடித்து கொண்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பேம்பூசா அண்ட் செலடோனியம் இரண்டே இரண்டு மருந்துகள். அதாவது பேஷண்ட் வந்து நம்மகிட்ட முக்கியமாக அந்த ஆல்கஹாலிக் பேஷண்ட்டோ இல்லை ரொம்ப ஒரு நாட்பட்ட நோயில் இருக்க பேஷண்ட் நம்ம கேஸ் எடுக்கும்போது ரொம்ப அழகான விஷயத்தை இந்த இந்த ரூப்ரிக்கை சொல்லிட்டு போயிடுவாங்க. சார் நானே என் உடம்பை கெடுத்துக்கிட்டேன் சார். இப்போது இதே வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான டெலிரியம் ஸ்டேஜில் சொல்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து delirium for his blames himself for his folly சொல்லிடலாம், அதுக்கு ஓபியம் வந்துடும். ஆனால் இது ரொம்ப எளிமையாகவே அவங்ககிட்ட என்ன இருக்கும், சார் நானே என்னுடைய ஹெல்த்தை பாயலாட்டிக்கிட்டேன் சார், குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிட்டேன் சார் அப்படி சொல்லுவாங்க. அதில் அந்த டெலிரியம் ஸ்டேட் இருக்காது. Delusion he has ruined his health, சரிங்களா? இல்லை பாம்பூசா செலடோனியம். நான் செலடோனியம் கொடுத்து ஒரு ஆல்கஹால் சிரோசிஸ் பேஷண்ட்டுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கேன் இந்த ஒரு ரூப்ரிக்கை பயன்படுத்தி, சரிங்களா? அடுத்து DELUSION he cannot here, தன்னால் கேட்க முடியாது என்ற கற்பனை எண்ணம். இதற்கு ஹயாஸ்கேமஸ், மோஸ்கஸ், வெரட்டம் ஆல்பம் மூன்றே மூன்று மருந்துகள். அடுத்து delusion hearing with not his own ear, தன்னுடைய சொந்த காதினால் கேட்காதது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு சொரணம் ஒற்றை மருந்து. Delusion hearing his own voice seem changed, தன்னுடைய சொந்த குரல் கேட்கும்போது மாறுபட்டு விட்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அலுமினா ஒற்றை மருந்து. DELUSION ஹியரிங் ஆப்ஜெக்ட் மூவிங், நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பொருட்களினுடைய சத்தங்களை கேட்பது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு பாஸ்பாரிக் ஆசிட் ஒற்றை மருந்து. Delusion hearing all kinds of music with closing eyes in puerperal fever, பிரசவத்திற்கு பின்னால் ஏற்படக்கூடிய காய்ச்சலின் போது எல்லா விதமான இசை ஒலிகளையும் கேட்பது போன்ற, அதுவும் குறிப்பாக கண்மூடி படுத்திருக்கும் போது எல்லா விதமான இசை ஒலிகளையும் கேட்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு பல்சட்டிலா ஒற்றை மருந்து. நம்ம பேஷண்ட்டுக்கு இது பொதுவாகவே இந்த பியூர்பரல் ஃபீவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான மருந்து பல்சட்டிலா, சரிங்களா? ரைட். அடுத்து delusion hearing someone approached his bed, தன்னுடைய படுக்கையை நோக்கி யாரோ வந்து வருவது போன்று, தன்னுடைய படுக்கையை நோக்கி யாரோ வருவது போன்ற ஒரு சத்தத்தை அவர்கள் கேட்டுதல். இதற்கு கார்போவெஜ் ஒற்றை மருந்து, சரிங்களா? இது ரொம்ப ரேராக நம்ம பயன்படுத்துவோம். அடுத்து டெலியூஷன் ஹியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா delusion hearing sounds are coming from left side when they really come from the right. அவங்களுக்கு இடது பக்கமாக அந்த சத்தம் வருவது போன்ற, ஆக்சுவலாக அந்த சத்தம் வந்து வலது பக்கம்தான் வந்திருக்கும். பட் அவங்க இந்த குழப்ப நிலையில் இருப்பாங்க. நேற்றம் கார்பு அந்த குழப்ப நிலையில் இருக்கும்போது அந்த எது எதிரொலித்தல் தன்மை மாறி அவங்களுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய சத்தம் இடது பக்கம் இரு வருவது போன்ற ஒரு எண்ணம் ஏற்படும். இதுக்கு நேற்றம் கார்போனிக்கும் ஒற்றை மருந்து. Delusion hearing sounds are distant, தான் கேட்கக்கூடிய சத்தங்கள் அனைத்தும் தூரத்திலிருந்து வருவது போன்ற ஒரு எண்ணம். இதற்கு கோக்கா, லாக், கெனைனம், சபல் செர்லேட்ரா மூன்றே மூன்று மருந்துகள். Delusion hearing sounds whistling are double. தான் கேட்கக்கூடிய சத்தங்களும் விசில் சத்தங்களும் டபுளாக இரண்டாக இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு மெடோரினம் ஒற்றை மருந்து. Delusion tones come from another world. தன்னுடைய சத்த, அதாவது தான் கேட்கக்கூடிய ஒலிகள் எல்லாமே இன்னொரு உலகத்திலிருந்து வந்து வருவது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதற்கு கார்போ அனிமாலிஸ் ஒற்றை மருந்து. Delusion two persons talk but he does not know who they are. பக்கத்தில் யாரோ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்க மாதிரியே ஒரு உணர்வு இருக்குது சார், ஆனால் யார் என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்ற மாதிரி பேஷண்ட் சொல்லுவாங்க. இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. இது இந்த பைப்போலர் டிஸார்டரில் சில பேர் சில பேருக்கு வந்து இந்த மனக்குழப்பம் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்க சமயத்தில் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் உருவாகும். இதுக்கு ஸ்ட்ரமோனியம் ஒற்றை மருந்து. இது போன்று டெலியூஷனில் நீங்கள் ஏதாவது ஒரு ரூப்ரிக் படிச்சிருந்தாலோ இல்லை எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தாலோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் டாக்டர் முனியராஜா.